Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
Kabali நெருப்புடா, வெறுப்புடா, கடுப்புடா, ஒரு ரசிகனின் விமர்சனம். கபாலி படத்தை பற்றி நல்ல விதமாகவும் ஜாலியாகவும் விமர்சனம் கூறி வரும் நிலையில் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்த காசுக்கு பிரயோஜனம் இல்லாம போச்சே என்று கதறுகின்றனர் சில ரசிகர்கள். ரஜினி நடித்த கபாலி திரைப்படம் நேற்று உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆனது. தியேட்டர்களில் அதிகாலை முதலே ரசிகர்கள் கூட்டம் அலை மோதியது. இந்த படத்திற்காக ஒரு மாதமாகவே ப்ரமோஷனில் ஈடுபட்டனர்.
Cinefield dot com.
Teaser வெளியானது முதல் ரிலீஸ் நாள் வரைக்கும் விளம்பரம் என்ற பெயரில் கதர் அடித்தார்கள். காரில் ரஜினி படம், விமானத்தில் ரஜினி படம், சாக்லேட்டில், கேக்கில், ஏன் வெள்ளிக்காசில் கூட கபாலி தான். தமிழகமே கபாலி காய்ச்சலில் கதறியது. பலத்த எதிர்பார்ப்புக்கு இடையே நேற்று படம் ரிலீஸ் ஆனது. ரஜினி படம்னா சும்மா அப்படி இருக்கணும். ஆனா இது ரஜினி படம் இல்லை, ரஞ்சித் படம் என்று சொன்னாலும் படத்திற்கு சிலர் சங்கு ஊதி வருகின்றனர்.
Cinefield dot com.
படம் எப்படி இருக்கு? ரிலீஸ் ஆகும் படத்தை முதல் ஷோ முதல் காட்சி பார்த்துவிட்டு விமர்சனம் செய்யும் சிலர் மரண மொக்கை என்று கூறியுள்ளனர். கண்ட இடங்களில் குருவி சுடுவது போல சுட்டுத் தள்ளுவதாகவும் கூறியுள்ளனர். ராதிகா ஆப்தே, தினேஷ், தன்ஷிகா, நாசர் ஆகியோரும் நன்றாக நடித்துள்ளனர். வில்லனை பார்த்தால் காமெடியாக இருப்பதாகவும் கூறியுள்ளனர். ஆரம்பம் அட்டகாசம், ஆனால் இடைவேளைக்கு பிறகு குமுறு குமுறு என்று குமுறிவிட்டனர் என்றும் விமர்சனம் செய்துள்ளனர். திங்கட்கிழமை வரை மட்டுமே இந்த படம் ஓடும் என்றும் சிலர் கூறுகின்றனர். ஆயிரம் ரூபாய் போச்சே. கபாலி படம் டிக்கெட் என்ன விலை என்றாலும் பரவாயில்லை, முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வேண்டும் என்ற ஆசைப்பட்ட ரசிகர்கள் படம் பார்த்துவிட்டு திரும்பி வந்தபோது கொடுக்கும் ரியாக்ஷன் இது என்று பதிவிட்டுள்ளார் ஒரு ரசிகர்.
Cinefield dot com.
நெருப்புடா நெருப்புடா என்று ஆரம்பித்த டீசர் மகிழ்ச்சி என்ற ஒற்றை வார்த்தையை வைத்தே படத்தை ஓட்டிவிட்டனர். படம் டீசர் ஓடிய அளவிற்கு கூட ஓடாது போலிருக்கே, கபாலி காலி என்று ஒருவர் பதிவிட்டுள்ளார். ஓவர் விளம்பரம் ஆகாதே. கபாலி கபாலி என்று காய்ச்சலில் பேசியவர்கள் எல்லோரும் படம் பார்த்து வெளியில் வரும்போது முதல் பதினைந்து நிமிடம் நெருப்புடா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வெறுப்புடா, இன்டர்வெல்ல முறுக்குடா, செகண்ட் ஹாஃப் கடுப்புடா, வெளியில வரும்போது ஆயிரம் ரூபாய் காசு போச்சுன்னு கடுப்புடா என்று புலம்பி செல்கின்றனர். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.